அனைவருக்கும் வணக்கம். யாருமே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க. சனிக்கிழமை எக்ஸாம் இருக்குது, எல்லோரும் நல்லா எழுதுங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக சித்ரா மேம் சொன்ன மாதிரி ஒரு தடவை முடிஞ்ச அளவுக்கு சென்டரை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா நான் இன்றைக்கி சென்டர் போய் பார்த்தேன். அங்கே போகும்போது நீங்களே எக்ஸாம் எழுத மாட்டீங்களான்னு அந்த சென்டரோட இது கேட்க ஹெச்எம், அந்த ஸ்கூலோட ஹெச்எம் வந்து கேட்குறாரு என்கிட்ட. எங்களுக்கு அது மாதிரி எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லலை, நீங்களே தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்குது, எங்ககிட்ட டீச்சரே கிடையாது, நாங்கள் யாரை வச்சு உங்களுக்கு எக்ஸாம் எழுத சொல்கிறது அப்படின்னு என்ன கேள்வி கேட்குறாரு. சித்ரா மேம் கொடுத்த அந்த ஃபார்மேட்டை அவங்ககிட்ட காட்டுனதுக்கப்புறம் அதை வாங்கி அவர் படித்து பார்த்துட்டு சரி நாங்கள் ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விட்ருக்காரு. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் போய் டக்குன்னு அவங்க முன்னாடி நிற்கிறதுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்குள்ளே, இன்றைக்கி போக முடியலன்னா போகலன்னா கூட நாளைக்கு போய் கண்டிப்பாக சென்டரை பார்த்துருங்க. ஃபோன் பண்ணி பேசுனீங்களா அவங்களுக்கு மறந்துடுவாங்க. நேரில் போய் ஒரு தடவை நாங்கள் இது மாதிரி Visually Impaired, நாங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு எங்களுக்கு Scribe கண்டிப்பாக வேணும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை ஒரு ஹாலில் தான் போட்டிருக்காங்களே தவிர தனியாக நம்ம Visually Impairedன்னு அவங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லையேன்னு சொல்கிறாங்க அவங்க. நாம் போய் நம்மளோட ஹால் டிக்கெட்டை காட்டினதுக்கப்புறம் தான் நம்ம அங்கே நம்மளுக்கு Scribe தேவைன்றதே அவங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த சார் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கேட்குறாரு, யாராவது வில்லிங்காக இருக்கீங்களா, எழுதுறீங்களா எழுதுறீங்களான்னு என்னை கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காரு. என் முன்னாடியே கேட்குறாரு. இல்லை சார் நான்லாம் எழுத முடியாதுங்க சார், 4 மணி நேரம்லாம் எழுத முடியாதுங்க சாருங்கிறாங்க. அங்கே இருக்கிற டீச்சர் யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. அவர் ஏதோ ஒரு ஆல்டர்னேட்டிவ் பண்ணுறப்ப கண்டிப்பாக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அதனால் யாரும் டிலே பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் போய் சென்டர் ஒரு தடவை பார்த்து விசிட் பண்ணி அவங்களுக்கு சொல்லிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியாது. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக சென்டர் ஒரு தடவை முடியலனா கூட யாரையாவது கூட்டிகிட்டு போய் கூட சென்டர் ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுதான் நல்லது. ஏன்னா இவ்வளோ படித்து அங்கே போய் டென்ஷன் ஆகிற மாதிரி ஆயிடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். Thank you.